இயேசப்பா சமூகத்தை நித்தம் நம்ம தேடணும். எப்போதும் இயேசப்பா சமூகத்தை தேடினாதான் அங்க நித்திய பேரின்பம் உண்டுன்னு போட்டிருக்குது. பேர் ஆனந்தம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. Amen. அங்க சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகள் தெய்வ சமூகத்தை என்ன செய்யணும்? தேடணும். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய பேர் அவர் தெய்வ சமூகத்தை தேடுறதுக்கு மனம் இல்லை. ஏசப்பா பிள்ளைங்க நீங்க எப்பவும் தெய்வ சமூகத்தை என்ன செய்யணும்? தேடணும். அதான் கிறிஸ்தவங்களுக்கு அழகு. அதான் தெய்வ பிள்ளைகளாகி இன்னைக்கு தெய்வ சமூகத்தை வச்சு ஒரு பாட்டு படிக்கிறேன். உம் சமூகமே என் பாக்கியமே, உம் சமூகமே என் பாக்கியமே, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க, ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? செல்வமே ஒப்பற்ற செல்வமே, செல்வமே ஒப்பற்ற செல்வமே, நல்உணவே நாளெல்லாம் உம் நினைவே, நல்உணவே நாளெல்லாம் உம் நினைவே, உம் சமூகமே என் பாக்கியமே, உம் சமூகமே என் பாக்கியமே. என் பாவம் நீக்கிட எடுத்தீரே சிலுவை, என்ன உம் அன்பு. என் பாவம் நீக்கிட எடுத்தீரே சிலுவை, என்ன உம் அன்பு. தென்றலே கல்வாரி தென்றலே, தென்றலே கல்வாரி தென்றலே, அசைவாடும் ஆட்கொள்ளும் என்னில் ஆளுகை செய்யும், அசைவாடும் ஆட்கொள்ளும் என்னை ஆளுகை செய்யும். உம் சமூகமே என் பாக்கியமே, உம் சமூகமே என் பாக்கியமே. ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க, ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. எத்தனையோ எழில் மிகு காட்சிகள் கண்டாலும் எல்லாமே மாயையா. எத்தனையோ எழில் மிகு காட்சிகள் கண்டாலும் எல்லாமே மாயையா. தண்ணீரே ஊற்று தண்ணீரே, தண்ணீரே ஊற்று தண்ணீரே, உம் நதியில் ஒவ்வொரு நாளும் நான் மூழ்கணுமே. உம் நதியில் ஒவ்வொரு நாளும் நான் மூழ்கணுமே. உம் சமூகமே என் பாக்கியமே கிருபராஜா, உம் சமூகமே என் பாக்கியமே. ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஆண்டவர் சமூகத்தை அதிகமா தேடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Amen. அவர் சமூகத்துல நீங்க எதுலெல்லாம் உட்காந்து ஜெபிக்கீங்களோ, எதுலெல்லாம் உட்காந்து வேதத்தை வாசிக்கணும், அதெல்லாம் ஆண்டவருடைய சமூகம் தான். நம்ம உலகம் முழுவதுமே அவருடைய சமூகம் தான். இந்த வானம் எனக்கு சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி என்று சொல்லியிருக்கிறாரு. அதனால பாதப்படியிலிருந்து எப்போதும் நம்ம ஜெபிப்போம்.